வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, ஒரு வழியா அவனோட நார்மல் உலகத்துக்கு வரதுக்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். லாக் அவுட் ஆயிட்டு முரிம் லாகின்ல இருந்து வந்துருவான். ஸோ அப்படி லாக் அவுட் ஆயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவன் திரும்பியும் ஹண்டர் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவான். அந்த கேப்சூலை பத்தி அவனால ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாது. சரி நம்ம நார்மல் வாழ்க்கையாவது வாழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு வாழ்ந்துகிட்டு இருப்பான். அப்படி அவன் ஹண்டரா ஒரு இ ரேங்க் கேட்டுக்கு ரைடுக்கும் போவான். சண்டை போடுறதுக்கெல்லாம் இல்ல, வெறும் ஒரு லக்கேஜ் கேரியரா தூக்கிட்டு வர்றதுக்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். சரி நிறைய காசு தராங்களேன்னு சொல்லிட்டு இவனும் அங்க போயிருப்பான். அங்க பார்த்தா ஒரு ரெண்டு சி ரேங்க் மான்ஸ்டர் இருக்கும். அது ரெண்டுமே ரேரான மான்ஸ்டர். அதுல இருக்கிற ஒரு மான்ஸ்டர் கூட நம்ம ஜின்னு சண்டை போட வேண்டிய நிலைமை வரும். அப்ப நம்ம ஜின்னு சண்டை போடுவான். ஆனா அந்த மான்ஸ்டர் ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ்வளவுதான், தன்னோட விதி முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டா இந்த சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகி நம்ம ஜின்னோட முரிம் லாகினோட இருந்த பவர்ஸ் எல்லாமே ரிட்டர்ன் ஆக ஆரம்பிச்சிரும். அப்படி ரிட்டர்ன் ஆன உடனே நம்ம ஜின்னு அந்த ஒரு ஃபோர்ஸ்லயே அப்படியே வேக வேகமா போயிட்டு அந்த மான்ஸ்டரை தோக்கடிச்சிருவான். அப்படி தோக்கடிச்சதுக்கு அப்புறம் இந்த லீடர் சோய் இருக்கார்ல, இவனை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு நீ என்னோட கில்டுல வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி அவர் சொல்லி அதுக்கான இன்விடேஷனையும் கொடுப்பாரு. ஃபர்ஸ்ட் நம்ம ஜின்னுக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கும். ஏன்னா இந்த சிஸ்டம் வந்து ஒருவேளை டெம்பரவரியா இருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சரி ஒரு தடவை ரீஅவேக்கன் பண்ணி பாத்துருவோம்னு சொல்லிட்டு ரீஅவேக்கனிங் பண்ணி பாக்குறதுக்காக போயிருப்பான். அங்க அவன் ஒரு சி ரேங்க் ஹண்டரா மாறிடுவான். அவ்வளவுதான், இதுக்கு மேல யோசிக்கவே வேணாம்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் இதை அக்செப்ட் பண்ணிடுவான். அக்செப்ட் பண்ணிட்டு திரும்பவும் இன்னொரு ஒரு கேட்டுக்குள்ள நம்ம லீடர் சோயும் நம்ம ஜின்னும் மட்டும் வந்திருப்பாங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்ப இந்த கேட்டுக்குள்ள வந்த உடனே நம்ம ஜின்னு ஒரு மாதிரி பதற ஆரம்பிச்சிருவான். ஏன் அப்படின்னா, ஐயோ நம்ம வந்துட்டேனே, நான் வரக்கூடாதுன்னு நினைச்சேன், கடைசியா நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சோ இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஜின் என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருப்பானா, நல்லா கீ மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான். சோ இந்த பீஸ் கில்டுல அவன் சேர்றதுக்காக இந்த லீடர் சோ இருக்கார்ல, அவரு $10,000 டெபாசிட்டா கொடுத்திருப்பாரு. அதை பார்த்த உடனே நம்ம ஜின்னு ஒரு ஆர்வத்துல போயிட்டு நிறைய சாப்பாடு நிறைய சரக்குன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நல்லா அடிச்சு நல்லா தூங்கியிருப்பான். அப்படி தூங்குனதுக்கு அப்புறம் காலைல எந்திரிச்சு ஒரு மாதிரி கேரா இருக்குமா, அந்த காரணத்தினால கீ மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்போ ஓரளவு அவனோட கீ சர்க்குலேட் ஆனதுனால திரும்பி நார்மல் லெவலுக்கு வந்துருவான். இப்ப நம்ம ஜின்னு ஒரு விஷயத்த உணருவான். அது என்ன அப்படின்னா, முரிம் வேர்ல்டுல இருந்தபோது அவனோட கீ எவ்வளவு அதிகமா இருந்துச்சோ இப்ப ஒரிஜினல் உலகத்துல அந்த அளவுக்கு கீ இல்ல, அதை விட ரொம்ப கம்மியான அளவு கீ தான் இருக்கு. இது எதனால அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். மேபி இங்க இருக்கிற என்விரான்மெண்ட் அந்த கீயை வந்து அவ்வளவா வரவிடல, சோ அதுவா கூட காரணமா இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின்னுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வரும். அந்த நோட்டிபிகேஷன்ல என்ன வரும்னா, நம்ம லீடர் சோ இருக்கார்ல, உன்கிட்ட நேரம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டுருப்பாரு. நம்ம ஜின்னும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போவான். அங்க போன உடனே இப்ப நீ என்னோட கில்டுல சேர்ந்துக்கிறியா அப்படின்ற மாதிரி அவர் கேட்பாரு. ஆனா நம்ம ஜின்னு சொல்லுவான், என்னால உடனே உங்க கில்டுல சேர்ந்துக்க முடியாது, அதை பத்தி யோசிக்கிறதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வேணும் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே சரி நீ அப்படிதான் சேரல, இதையாவது அட்லீஸ்ட் ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ஆஃபர் லெட்டரை காட்டுவாரு. சோ இந்த லெட்டர்ல என்ன போட்டிருக்குன்னா, ஒரு டெம்பரவரி கான்ட்ராக்ட். நம்ம ஜின்னு ஒரு மெர்சினரியா வேலை செய்யறதுக்காக இவர் அவரோட கில்டுக்கு கூப்பிடுறாரு. நம்ம ஜின்னு இதை பத்தி கேட்ட உடனே அவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த கான்ட்ராக்ட்ல இருக்கிற எல்லா டீடைல்ஸுமே ஒரு பி ரேங்க் ஹண்டருக்கு என்ன கொடுக்கணுமோ அந்த மாதிரியான சலுகைகள் மட்டும்தான் அந்த கான்ட்ராக்ட்ல எழுதப்பட்டிருக்கு. இந்த கான்ட்ராக்ட் எத்தனை நாளைக்கு இருக்கணும் அப்படின்றதையும் நீயே முடிவு பண்ணலாம். இப்ப நீ இதையும் ரெஃப்யூஸ் பண்ண போறியா அப்படின்னு அவர் கேட்பாரு. இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னு ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன் அப்படின்னா இந்த கான்ட்ராக்ட் வந்து உண்மையிலே ஒரு நல்ல கான்ட்ராக்ட் தான். ஒரு பி ரேங்க் ஹண்டரோட சலுகைனா அதெல்லாம் நிறைய கிடைக்கிறது தான். ஆனா நம்ம ஜின்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கேள்விதான். அது என்னன்னா, நம்ம ஜின்னு மாதிரி ஒரு ஆளுக்கு இவர் எதுக்காக இவ்வளவு தூரம் போகணும்? இதை தான் அவன் கேட்பான். இதை கேட்ட உடனே நம்ம லீடர் சோயும் சொல்லுவாரு, சிம்பிளான ஒண்ணுதான், என்னோட இன்ட்யூஷனை நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா என்னோட இன்ட்யூஷன் எப்பயுமே சரியா இருக்கும், அது மேல நம்பிக்கை வச்சுதான் நான் எல்லா முடிவையுமே எடுப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் உன்ன மாதிரி ஒரு ஆளு என் கூட இருந்தே ஆகணும். அந்த காரணத்தினாலதான் நான் உன்னை கொண்டு வர்றதுக்காக இவ்வளவு தூரம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அப்ப நம்ம ஜின்னும் சரி நான் நாளையில இருந்து வேலையில வந்துடட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் உடனே இல்ல இல்ல இன்னைக்கே நல்ல நேரம் தான், நம்ம ஏன் இப்பயே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையோட அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்து இந்த கேட்டுக்குள்ள பிடிச்சி போட்டிருப்பாரு. சோ இப்படிதான் நம்ம ஜின்னு இந்த சாப்டரோட ஃபர்ஸ்ட்ல கேட்டுக்குள்ள வந்தான்ல, சோ அப்படி வந்தது. இப்ப நம்ம ஜின்னும் இவரும் வந்திருக்கிற இந்த கேட்டு ஒரு டி ரேங்க் கேட்டு. இதை பார்த்த உடனே நம்ம ஜின்னுக்கு ஒரு மாதிரி பிரம்மாண்டமா தெரியும். ஏன்னா இது ரொம்ப பெரிய கேட்டா இருக்கும். அவரும் பெரிய கேட்டு தானே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த கேட் எல்லாமே ஆவரேஜான சைஸ் தான், ஏன்னா பி ரேங்க் கேட்டுக்குள்ளலாம் போயிட்டோம்னா கைடு இல்லாம எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நீ கவலைப்படாத, இந்த கேட்ல சுத்துறப்ப நம்மளுக்கு தொலைஞ்சு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கேட்டை வாங்கும் போதே எனக்கு ஒரு மேப்பும் கொடுத்துருக்காங்க, அதனால நான் கண்டிப்பா தொலைஞ்சு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா இந்த தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்றதுக்காக நீங்க வாங்கும் போதுன்னு சொன்னீங்களே அது என்ன அப்படின்னு கேட்பானா. அதை கேட்ட உடனே இந்த லீடர் போய் சொல்லுவாரு, சிம்பிள், நான் சொன்ன மாதிரியே தான் இந்த மொத்த கேட்டையும் நான் பணம் கொடுத்து வாங்கிட்டேன், அவ்வளவுதான். சொல்ல போனா இந்த கேட்ல இருக்கிற எல்லாமே எனக்கு சொந்தம் தான் அப்படின்னு சொல்லிடுவாரு. இவங்க கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த கேட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப ப்ரீஷியஸான ஒண்ணு. ஏன்னா இது எல்லாம் ஒரு தங்க சுரங்க மாதிரி, அல்லல்ல குறையாத அச்சய பாத்திரம் மாதிரி இதுல எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு கேட்டை ஒருத்தர் காசு கொடுத்து வாங்கணும்னா அதுக்கு எக்கச்சக்க காசை செலவு பண்ணணும். ஆனா இந்த லீடர் சோ என்னடானா அவ்வளோ காசையும் கொடுத்து இப்படி ஒரு டி ரேங்க் கேட்டே வாங்கியிருக்கான். அப்படின்னா இவன் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருப்பான் பாரு அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு நம்ம ஜின்னு கண்ணுக்கு இந்த லீடர் சோய் அப்படியே பிரகாசமாயிடுவாரு. ஐயோ கண்ணு கூசுதே, என்னால பார்க்கவே முடியலையே அப்படின்லாம் அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்படி ஒரு ஆளு எங்கிருந்து வந்தாருன்னு வேற யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சரின்னு சொல்லிட்டு இவங்களும் இந்த கேட்டுக்குள்ள கொஞ்சம் தூரம் நடந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கேட் இருக்குல்ல, இந்த டி ரேங்க் கேட்டை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்கிற மான்ஸ்டர்ஸ் எல்லாமே ஸ்வாம்ப் லிசார்ட்மன்னா தான் இருப்பாங்க. அதாவது பள்ளி மனுஷங்க. ஸோ இவங்க தான் இவங்க இந்த கேட் ஃபுல்லாவே இருப்பாங்க. இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப பெரிய கூட்டம். அதுல கொஞ்சம் கொஞ்சமா தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு அந்தந்த குரூப் குரூப்பா இருப்பாங்க. ஸோ அப்படிதான் இந்த கேட் ஃபுல்லாவே ஆளுங்க பரவி இருப்பாங்க. இவங்க இப்ப என்ட்ரன்ஸ் கிட்ட தான் இருக்காங்க. ஸோ இந்த என்ட்ரன்ஸை பொறுத்த வரைக்கும் வீக்கரான மான்ஸ்டர் தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு குரூப்புக்கு மினிமம் 20 பேராவது இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு குரூப்பா கொன்னாதான் நம்ம அடுத்தடுத்த குரூப்புக்கு சீக்கிரம் சீக்கிரமா போக முடியும். இப்படி எல்லாத்த பத்தியும் இவர் சொல்லிட்டு வருவாரு. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ஜின்னி யோசிப்பான், என்ன இருந்தாலும் இவர் ஒரு டி ரேங்க் கேட்டை இவ்வளோ மட்டமா நினைக்க கூடாது. ஏன்னா அவர் என்னமோ அசால்ட்டா கொண்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒரு டி ரேங்க் கேட்டு அவ்வளவு மட்டமா இருக்குமா என்ன அப்படின்னு தான் நம்ம ஜின்னி யோசிப்பான். ஆனா நம்ம லீடர் சோயி அவரோட அந்த ஸ்கில் இருக்குல்ல, அதுல கான்பிடண்டா இருக்கிறதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. என்ன அப்படின்னா, அவரு இந்த கேட்டுக்கு நம்ம 2 பேர் மட்டும்தான் போக போறோம் அப்படின்னு நம்ம ஜின்னி கிட்ட சொன்ன உடனே நம்ம ஜின்னு இல்ல இல்ல இந்த விளையாட்டுக்கு நான் வரல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அப்ப இந்த லீடர் சோய் சொல்லியிருப்பாரு, நீ ஒன்னும் ரொம்பலாம் கவலைப்பட தேவையில்ல, ஏன்னா நான் உன்கிட்ட ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன். நீ மட்டும் ஒரு ரீ அவேக்கண்ட் ஹண்டர் கிடையாது, நானும் ஒரு ரீ அவேக்கண்ட் ஹண்டர் தான். என்னோட பழைய ரேங்க் தான் சி, இப்ப சி ரேங்கை விட நான் ஒரு ஸ்ட்ராங்கான ஹண்டர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதை கேட்ட உடனே தான் நம்ம ஜின்னுக்கு ஒரு நம்பிக்கை வந்து இந்த கேட்டுக்குள்ள வரணும்னே முடிவு பண்ணியிருப்பான். ஸோ சி ரேங்கை விட ஸ்ட்ராங்கான ஹண்டர்னா மினிமம் பி ரேங்காவது இருக்கணும். ஸோ அப்படி ஒரு ரேங்க்ல இருக்கிறவருக்கு இந்த மாதிரியான கேட்டெல்லாம் கண்டிப்பா சர்வசாதாரணம் தான். அவர் கூட வரது கண்டிப்பா நம்ம ஜின்னால முடியும், இந்த கேட்டை சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனும் யோசிப்பான். அதே மாதிரி இவரும் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காருன்றதை பாத்துடலாம் அப்படின்னு யோசிப்பான். இப்ப இந்த ஸ்வாம்ப் லிசார்ட்மென்ட்லாம் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே ஹார்பூன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வித்தியாசமான ஈட்டி மாதிரி ஒண்ணு இருக்கும். இந்த மீன் பிடிக்கலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒன்றை தான் இவங்க வெப்பனா யூஸ் பண்ணுவாங்க. அதனால பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு இந்த லீடர் சோய் சொல்லும் போதே கரெக்டா நம்ம ஜின்னோட காலு கிட்ட ஒரு ஹார்பூன் வந்து குத்தும். நம்ம ஜின்னு அப்பதான் கீ சென்ஸை ஆக்டிவேட் பண்ணியிருப்பான், இவர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு பாக்குறதுக்காக. ஆனா அதை பாக்குறதுக்கு முன்னாடியே அங்க எக்கச்சக்க லிசார்ட்மென் வந்துருவாங்க. இவங்க எல்லாருமே 40வது லெவல்ல இருக்கிற ஆளுங்க. சோ இப்ப நம்ம ஜின்னு இந்த லிசார்ட்மேனை ஃபேஸ் பண்ண போறான். இப்ப நம்ம ஜின்னு வரக்கூடிய ஹார்பூன்ஸ்ல இருந்து தன்னை ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். சோ வரிசையா எல்லா ஹார்பூனையும் ப்ரொடெக்ட் பண்ணுவான். இப்ப ஒரே ஒரு லிசார்ட்மேன் மட்டும் வேக வேகமா இவங்க ரெண்டு பேரையும் நோக்கி ஓடி வர ஆரம்பிச்சிரும். ஓஹோ, இது பயம் இல்லாம ஓடி வருது பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு சொல்லும் போது இந்த லீடர் சோய் சொல்லுவாரு, இதுதான் அதுங்களோட ஸ்பெஷல் கேரக்டர் மாதிரி. ஸோ அதுங்க எல்லாமே எவ்வளவு பெரிய ஆப்போனண்டா இருந்தாலும் நேருக்கு நேரா போய் சண்டை போடணும் தான் நினைக்குங்க. அதுங்களோட குணமே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லீடர் சோயும் சொல்லுவாரு. இப்ப அந்த ஒண்ணு வேகமா ஓடி வந்துட்டு இருந்துச்சுல, அது டக்குன்னு டேக் டைவர்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு நேரா நம்ம ஜின்னை நோக்கி வரும். ஐயா இந்த பக்கி என்ன சம்பந்தமே இல்லாம ஏன் கிட்ட சண்டைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் அதை பார்த்து கத்திக்கிட்டே இருப்பான். இப்ப அந்த லீடர் சோய் சொல்லுவாரு, ஏன்னா நீ போட்டிருக்கிற கியர்னாலதான் அது ஒன்ன தேடி வருது அப்படின்னு சொல்லுவாரு. என்னது என்னோட கியரா, நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் ரெண்டுத்தோட பேரையும் செக் பண்ணுவான். அப்பதான் தெரிய வரும் அவன் கையில வச்சிருக்கானே ஒரு ஆயுதம், இது இந்த லிசார்டுக்கு சுத்தமா பிடிக்காதான். அதே மாதிரி இவன் ஒரு கியர் போட்டிருக்கான்ல, இது ஒரு லிசர்ட்மனோட தோல்ல இருந்து செய்யப்பட்ட கியரா. சோ இந்த காரணத்தினாலதான் இதுங்க இவ்வளோ கோவமா, சோ அந்த லிசர்டு இவ்வளோ கோவமா நம்ம ஜின்னை தாக்குறதுக்காக வருது. இதை பார்த்த உடனே நம்ம ஜின்னு யோசிப்பான், ஆமா ஆமா இப்படி அதுங்களுக்கு பிடிக்காத மாதிரி போட்டுட்டு வந்து முன்னாடி நின்னா நானா இருந்தா கூட கோவப்படதான் செய்வேன், அப்ப இதுங்க கோவப்படுறது சரிதான். சரி இப்ப வேற வழியே கிடையாது, இது என் மேல கோவப்பட போகுதுன்னா நான் ஏதாவது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு இந்த லீடர் சோயை பார்த்து கேட்பான், டேய் நீ இதெல்லாத்தையும் பிளான் பண்ணியா பண்ண அப்படின்னு. ஏன்னா இதுங்க எல்லாம் இப்ப நம்ம ஜின்னை மட்டும்தான் தாக்க வருதுங்களாம். அந்த காரணத்தினால இந்த லீடர் சோயி இது எல்லாத்தையும் பிளான் பண்ணி நம்ம ஜின்ன பக்கம் திருப்பி விட்டு டக்குன்னு கடைசியில அதுங்களை தோக்கடிச்சு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறானோ அப்படின்னு தான் நம்ம ஜின்னு நினைப்பான். ஆனா இந்த லீடர் சோய் சொல்லிடுவாரு, இல்ல இல்ல நீ ரெண்டு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்ட. மொதல் விஷயம், இந்த கியர் எல்லாத்தையும் சூஸ் பண்ணது நீதான், நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிடுவாரு. ஸோ அவர் நிறைய கியர்ஸ் வச்சிருப்பாரு, அதுல அவனுக்கு பிடிச்சத அவன் தான் சூஸ் பண்ணிட்டு வந்திருப்பான். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இங்க என்ன நடந்தாலும் சரி நான் எந்த ஃபைட்லையும் குறுக்க வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. இது முக்கியமான ஒரு விஷயம், மறந்துடவே மறந்துடாதீங்கன்னு சொல்லிடுவாரு. இது கேட்ட உடனே நம்ம ஜின்னு யோசிப்பான், என்னது என்ன சொன்ன, நீ குறுக்க வரமாட்டியா? அப்படின்னா இங்க வரக்கூடிய லிசர்ட்மேன் எல்லாத்துக்கூடயும் நான் தான் சண்டை போடணும். ஆமா. அப்ப நீ நான் தலையிடவே மாட்ட. ஆமா. அப்ப நான் சாவுக்கு போராடி காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துனா கூட நீ கை கொடுக்கறதுக்கு கூட வரமாட்ட. ஆமா ஆமா இப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஜின்னு யோசிப்பான், அட பைத்தியக்காரா, கூட்டிட்டு வந்து பொதக்குழிக்குள்ள தள்ளுறான் பாரு அப்படின்னு சொல்லும் போதே இந்த லிசர்ட்மன்லாம் வர ஆரம்பிச்சிருங்க. சரி வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் அதுங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இப்ப அந்த லீடர் சோயை பார்த்து கேட்பான், சரி அட்லீஸ்ட் இதெல்லாம் நீ எதுக்குதான் பண்றடான்னு சொல்லிட்டு போயேயா அப்படின்னு சொல்லும் போதே இந்த லீடர் சோய் அங்கிருந்து தப்பிச்சு போய் நேரா ஒரு மரத்து மேல ஏறி உட்கார்ந்துருவாரு. இனிமேல் நம்ம ஜின்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, இதுங்களை சமாளிச்சுதான் ஆகணும் அப்படின்னு நிலைமை வந்ததுனால நம்ம ஜின்னும் ஒரு மாதிரி அதுங்களை சமாளிச்சுக்கிட்டு, இந்த பள்ளிங்க எல்லாம் என்னைய ரொம்ப வெறுப்பேத்துதுங்க, இதுங்களுக்கு இப்பவே ஒரு முடிவு கட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜின் ஃபேமிலியோட ஸ்பியர் டெக்னிக்ல ஃபர்ஸ்ட் டீச்சிங்கை யூஸ் பண்ணுவான். Thrust of the lone dragon இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி அங்கே வந்துகிட்டு இருக்கிற எல்லா லிசர்ட் பண்ணையும் நம்ம ஜின்னு தோக்கடிச்சிருவான். இப்ப தோக்கடிச்ச உடனே நம்ம ஜின்னு லெவலப் ஆக ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த லீடர் சோய் பின்னாடி நடந்து வருவாரா, அவரை பார்த்த உடனே என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கத்த போவான். உடனே இந்த லீடர் சோய் மன்னிப்பு கேட்பாரு, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாரு. எதுக்காக அப்படின்னா நம்ம ஜின்னோட ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாராம். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம ஜின்னால சண்டை போட முடியும், எந்த அளவுக்கு இவனை நம்பி அவரால போக முடியும், இது எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதுனாலதான் இந்த சண்டையில அவர் ஒண்ணுமே பண்ணாம வெறும் வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ஜின்னும் சொல்லுவான், ஆனா இது எல்லாத்த பத்தியும் நீங்க முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, இப்படி சொல்லாம இப்படிலாம் நீங்க தனியா விடுறது ரொம்ப தப்பா இருக்குல்ல அப்படின்னு அவன் கேட்பான். இது சொன்ன உடனே அவரும் சொல்லுவாரு, இல்ல இல்ல என்னோட இன்ட்யூஷன்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த காரணத்தினாலதான் நான் உங்க மேலேயும் நம்பிக்கை வச்சேன், உங்களால இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கே ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் ஒரு சிங்கிள் ஸ்கிராச் கூட இல்லாம நீங்க சமாளிச்சதுதான், அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பரவாயில்ல பரவாயில்ல, அது வந்து நீங்க என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா இது ஒண்ணு பெரிய பிரச்சனையா இருந்திருக்காது அப்படின்னு டக்குன்னு குஷியா மாறி அப்படியே பேசாம ஆரம்பிச்சிருவான். இப்ப நீங்க என்னதான் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு கேட்பான். இது கேட்ட உடனே அவரும் இல்ல எனக்கு தெரியல, மேபி இன்னொரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்தா எனக்கு தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு டக்குன்னு வித்தியாசமான ஒரு பாட்டிலை எடுப்பாரு. எடுத்துட்டு அதுல இருக்கிற புகையை ரிலீஸ் பண்ணுவாரு. இந்த புகையெல்லாம் மேல போன உடனே நம்ம ஜின்னுக்கு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அவன் உடனே என்னன்னு கேட்பானா, இது எல்லாம் ஃபெரோமோன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. ஃபெரோமோன்னா பர்ஃபியூம் தானே, இது என்ன பர்ஃபியூம் அப்படின்னு கேட்ட உடனே ஒன்றும் இல்லை, இது இந்த ஃபீமேல் லிசார்ட்லாம் இருக்குல்ல அது எல்லாம் ரிலீஸ் பண்ற ஒரு புகையான். ஸோ இந்த புகையை பிடிச்சிக்கிட்டு நிறைய மேல் லிசார்ட்ஸ்லாம் வருமா. ஸோ அந்த ஃபெரோமோனை தான் இப்போ இங்கே இவர் அப்படியே வந்து தூவி விட்டுருக்காரு, தூப மாதிரி தூவி விட்டுருக்காரு. இதை கேட்ட உடனே, சாரி இதை ஸ்மெல் பண்ண உடனே அந்த இடத்துக்கு கூட்டம் கூட்டமா அப்படியே கொத்து கொத்தா நிறைய லிசார்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். உடனே அவரும் இந்த எஃபெக்ட் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் இவ்வளோ வருதுங்க அப்படின்பாரு. இந்த ஆளு பிளான் பண்றது தான் பண்றான், ஆனா எல்லாத்தையும் பெரிய லெவல்ல தான் பண்றான், ஒண்ணு கூட சின்னதா பண்ணவே மாட்டான் பாரு அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சரி இப்ப என்னால ஒருவேளை இதை பண்ண முடியலன்னு தெரிஞ்சா எனக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பானா. உடனே அவரு இல்ல இல்ல கண்டிப்பா முடியாது அப்படின்னோடனே வேற வழியே கிடையாது, நானே சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு யோசிப்பான். இப்ப இந்த சோய் இருக்கார்ல, அவர் உடனே நம்ம ஜின்னோட காது கிட்ட வந்துட்டு இல்லைன்னா கூட நீ இப்பவே விட்டு கொடுத்துட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா ஓடி போறது நம்ம ஜின்னுக்கு பிடிக்கல. சோ அந்த காரணத்தினால முன்னேறி போகணும்னு நினைப்பான். முன்னாடி நடந்து போயிட்டு பரவாயில்ல நானே இந்த ஃபைட்டை பாத்துக்கிறேன்னு சொல்லுவான். இப்ப கேரக்டர் ப்ரொஃபைலை ஓபன் பண்ணுவான். அதுல அவன் கிட்ட ஒரு 100 பாயிண்ட்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் ஸ்ட்ரென்த்லையும் எஜிலிட்டிலையும் ஸ்டாமினாலையும் போடுவான். போட்ட உடனே இப்ப அவனோட பவர் பில்டப் ஆயிருமா. சரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒன் ஸ்ட்ரைக்கை யூஸ் பண்ணுவான். அவ்வளோதான். ஒன் ஸ்ட்ரைக் அப்படின்னு கத்துனதோட ஒரு ஃபுல் பவர் பீம் வந்து அப்படியே அந்த லிசர்ட்ஸை நோக்கி போகும். இப்ப போற இந்த ஃபுல் பவர் பீம் இருக்குல்ல, இது ஒன்னும் சும்மா போகாது. அப்படியே ஒவ்வொரு லிசர்டா அப்படியே காலி பண்ணி காலி பண்ணி காலி பண்ணி எல்லா லிசர்ட்ஸையும் மொத்தமா செதற ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பவரா இருக்கும். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த லீடர் சோய்க்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு சி ரேங்க் ஹண்டரால எப்படி இவ்வளோ பவரை ஜென்ரேட் பண்ண முடியுதுன்னு தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இதுக்கு முன்னாடி அந்த இ ரேங்க் கேட்டுக்கு இவங்க எல்லாரும் போயிருப்பாங்கல்ல, அப்படி போயிருக்கும் போது நம்ம ஜின்னோட பவர் அதிகம் அப்படின்றது அவருக்கு தெரியும். ஒரு எஃப் ரேங்க் ஹண்டர் அளவுக்கு பவர் கம்மி கிடையாதுன்னு தான் அவர் நினைச்சாரு. ஆனா இப்ப நம்ம ஜின்னு பண்றான்ல, இதெல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம ஜின்னோட பவரை பார்த்தா அவன் ஒரு சி ரேங்க் ஹண்டரா கூட இருக்க மாட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் யோசிப்பாரு. டக்குன்னு இவன் ஒருவேளை இவனோட லிமிட்டை நம்ம டெஸ்ட் பண்ணணும்னா இவனை இன்னும் நிறைய சி ரேங்க் கேட்ஸ்க்கு கூட்டிட்டு போகணும், அப்பதான் இவனோட ஃபுல் பவர் என்னன்றது எனக்கும் தெரிய வரும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்ப அந்த லீடர் சோய்க்கு ஒரு யோசனை வரும். மேபி இந்த ஜின் தேக்யூங் என்னை விட ஸ்ட்ராங்கா இருப்பானோ அப்படின்னு யோசிப்பாரு. இல்ல இல்ல அப்படி இருக்காது, அப்படி இருக்கவும் கூடாது, நான் அதை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிடுவாரு. ஏன்னா அவரு இப்பதான் ரீஅவேக்கன் ஆயிருக்காரு. ஆனா நம்ம ஜின்னு ரொம்ப ரொம்ப வேக வேகமா ஸ்ட்ராங்கா மாறிட்டு வரான். இது அவரால் ஏத்துக்க முடியல. இப்ப இந்த ரைட்லாம் முடிச்ச உடனே நம்ம ஜின்னு அவனோட வீட்டுக்கு கிளம்புறதுக்காக ரெடியா இருப்பான். நம்ம லீடர் சோயும் அவருக்கான கார் வந்துருமா, அதுல ஏறி போறதுக்காக ரெடியா இருப்பாரு. அவருக்குன்னு தனியா ஒரு பட்லர்லாம் வந்திருப்பாங்க. நம்ம ஜின்னு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லுவான். சரி நான் நாளைக்கும் வரணுமா, நான் நாளைக்கு எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்னு நம்ம ஜின் கேட்கும்போது அவர் உடனே நாளைக்கு தான் வீக்கெண்ட் ஆச்சே, வீக்கெண்ட்ல எதுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்பாரா? இல்ல நார்மலா நம்ம வீக்கெண்ட்லயே ஒர்க் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்பான். இது கேட்ட உடனே நம்ம லீடர் சோய்க்கு அதிர்ச்சி ஆயிரும். என்னது வீக்கெண்ட்ல ஒர்க் பண்ண போறியா? வீக்கெண்டுன்றது ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தான். நீ ஒரு வாரம் ஃபுல்லா வேலை பார்த்துட்டு அந்த வீக்கெண்ட்ல தான் ரெஸ்டே எடுப்ப. அப்படி இருக்கிறப்ப நீ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. ஏன் உன்னோட பழைய கில்டுல உன்னைய வேலை வாங்கினாங்களா அப்படின்னு கேட்பாரு. உடனே நம்ம ஜின்னும் இல்ல இல்ல நம்ம வாரம் ஃபுல்லா வேலை பார்க்கறத அவங்க கணக்குல ஏத்திக்கிட்டே வருவாங்க, ஆனா வீக்கெண்ட்ல மட்டும் அந்த காசு எல்லாத்தையும் அப்பப்ப கொடுத்துருவாங்க. சோ அதனால எனக்கும் கொஞ்சம் நல்லதா இருந்துச்சு, அதனாலதான் வீக்கெண்ட்லயும் நான் வேலை பார்த்தேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். உடனே அவரு இல்ல நீ வீக்கெண்ட்லலாம் வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்ல, நீ ரெஸ்ட் மட்டும் எடுத்தா போதும், அதை மட்டும் பண்ணு. ஏன்னா இப்ப நீ ஒரு சி ரேங்க் ஹண்டர், நீ பழைய வாழ்க்கையை வாழணும்னு அவசியமே கிடையாதுன்னு சொல்லிடுவாரு. அதுவும் இல்லாம நம்ம கில்டோட ரூல்ஸ்ல தெளிவா போட்டிருக்கு, நீ கண்டிப்பா வீக்கெண்ட்ல ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும், ஸோ மறக்காம ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்ப போவாரு. அதை பார்த்த உடனே நம்ம ஜின்னு யோசிப்பான், பரவாயில்ல கொஞ்சம் நல்ல மனுஷனாதான் இருக்காரு, இந்த மாதிரிலாம் ரெஸ்ட் எடுக்க சொல்றாரே நினைக்கும் போதே டக்குன்னு நம்ம ஜின்னுக்கு பழைய ஞாபகங்கள் வரும். இல்ல இல்ல, இந்த ஆளு ஒரு கொடூரன், என்னைய 4 நாளா போட்டு படாத பாடுபடுத்திட்டான். போயிட்டு சீராங்கு கேட்டுலலாம் அமைதியா வாயை மூடிட்டு ஒரு ஓரமா போய் கை கட்டி நின்னுக்கிறான். நின்னுக்கிட்டு நீயே போய் சண்டை போட்டு வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்றான். நானும் போய் கஷ்டப்பட்டு சண்டை போட்டு வந்தா உடனே வா அடுத்த கேட்டுக்கு போலான்னு திருப்பி கூட்டிட்டு போயிட்டு ஒரு நாள்லயே 3 சீராங் கேட்ஸை என்னை ரைட் பண்ண வச்சுட்டான். இவன்லாம் ஒரு கொடூரன், இவனெல்லாம் நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு நம்ம ஜின்னு ஆவேசப்பட்டுக்கிட்டு இருப்பான். உடனே இந்த லீடர் சோய் இருக்கார்ல, அவனோட பட்லர் கிட்ட சொல்லி ஒரு பெட்டியை எடுத்துட்டு வந்து அந்த பெட்டியை நம்ம ஜின் கையில கொடுப்பாங்க. இதை கொடுத்த உடனே நம்ம ஜின்னு அதை தூக்க முடியாம தூக்கிக்கிட்டு இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்பான். உடனே இந்த லீடர் சோய் சொல்லுவாரு, அதுல இந்த வாரத்துக்கான உன்னோட சம்பளம் இருக்கு. சோ நீ நல்லா வேலை பார்த்ததுனால உனக்காகவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசையும் நான் வச்சிருக்கேன், எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம லீடர் சோய் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் நம்ம ஜின் இருக்கான்ல, உடனே இதை ஓபன் பண்ணி பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற பெஞ்சில அந்த பெட்டியை வச்சு அப்படியே பொறுமையா ஓபன் பண்ணுவான். பார்த்தா அதுல எக்கச்சக்க காசு இருக்கும். உடனே இதுல என்ன $30,000 விட அதிகமாவே இருக்கு அப்படின்னு எடுத்துட்டு டக்குன்னு அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை படிச்சு பார்ப்பான். பார்த்தா அதுல $2,70,000 இந்த லீடர் சோய் போட்டிருப்பாரு. இவ்வளோ காசா அப்படின்னு சொல்லி நம்ம சின்ன யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லீடர் சோயை அவன் திட்டிக்கிட்டு இருந்தான். இப்ப என்னடானா அவரு இவ்வளோ காசை கொடுத்துருக்காரு, அந்த ஆளு எக்ஸ்ட்ரா காசுன்னு சொன்னது இவ்வளவுதான் போல, இவ்வளோ காசா அப்படின்னு யோசிச்சுட்டு என் கடவுள் சார், நீங்க கடவுள், நான் உங்களை தான் சார் கண்டிப்பா கும்பிடுவேன், உங்களை பூஜை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஜின்னி பேசிக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த காசை எடுத்துட்டு முதல்ல அவங்க அம்மாவையும் தங்கச்சியையும் பாக்குறதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து ஒரு கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு நேரா அவங்க வீட்டுக்கு போவான். அங்க போன உடனே இவங்க அம்மாவும் வா வா உள்ள வா அப்படின்னு கூப்பிடுவாங்களா, அவங்க கிட்ட போயிட்டு இந்த காசை காட்டுவான். அதை பார்த்த உடனே அவங்க அம்மா ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. அதுக்கடுத்து சீராங் ஹண்டரோட இந்த லைசன்ஸையும் காட்டுவான். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உடனே உங்க தங்கச்சி என்ன பண்ணுனா, நல்ல ஜாக்பாட்டு தான் வா போலான்னு சொல்லிட்டு ஷாப்பிங் கூட்டிட்டு போயிட்டு அடுத்து இவங்க எல்லாரையும் ஒரு பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு நல்லா சாப்பிட வச்சு இவங்க எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. இப்ப நம்ம ஜின்னும் அவன் பாட்டுக்கு தூங்கிட்டு இருப்பானா, இவங்க தங்கச்சி வந்து எழுப்புன உடனே தூக்கத்துல இருந்து எந்திரிப்பான். ஒரு மாதிரி அவன் உடம்பு ஃபுல்லா வேர்த்திருக்கும், ஒரு மாதிரி அவனுக்கு ஒரு மாதிரி பதற ஆரம்பிச்சிருக்கும். என்னாச்சு எனக்கு அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். என்ன நடந்துச்சுனே தெரியாது, ஒரு மாதிரி தூக்கத்திலே புலம்பிக்கிட்டு இருந்திருக்கான் போல. நார்மலா இவன் தூங்கும் போது இந்த சிஸ்டம் வந்துட்டு இவனோட தூக்கத்துக்கு அசிஸ்ட் பண்ணும். சோ அதனால இவன் நிம்மதியா தூங்குவான். ஆனா இப்ப இந்த சிஸ்டமும் எதுவும் பண்ணல. என்ன ஆச்சுன்னே தெரியாம எந்த மெமரியுமே இல்லாம ஒரு மாதிரி தூங்கி இருக்கான். இது என்னன்னு தான் தெரியாம நம்ம ஜின்னு முழிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே அவங்க தங்கச்சி என்னாச்சு உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கும். உடனே நம்ம ஜின்னும் இல்ல இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, என்னாச்சு நீ எதுக்கு இங்க வந்து நிக்கிறேன்னோனே, இல்ல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லு, உன்னை பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, அம்மாவும் உன்னை பத்தி தான் ரொம்ப கவலைப்படுறாங்க, நீ ஒரு மாதிரி இருக்க, ஸோ உனக்கு ஏதாவது பிரச்சனைனா அதை எங்க கிட்டேயும் சொல்லு, எல்லா பிரச்சனையும் நீயே உன் தலையில போட்டுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்லும். உடனே அவன் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போதைக்கு இருக்கிற என்ன பிரச்சனை தெரியுமா, இந்த காசு எல்லாத்தையும் எப்படி செலவு பண்ண போறோம்னு தான் நமக்கு தெரியல, அது ஒண்ணுதான் இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை, அதை தவிர வேற எந்த பிரச்சனையும் இல்லை, கவலையே படாத, நீ உன்னோட படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு, மத்த எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு சொல்லுவான். அவங்க தங்கச்சியும் சரின்னு சொல்லிட்டு சரி சரி நான் நல்லா தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமா போகும். ஸோ கொஞ்ச தூரம் நடந்து போனோடனே அவங்க தங்கச்சி டக்குன்னு நம்ம ஜின்னை திரும்பி பார்த்து, ஆமா ஜின் வீக்யூங்னா யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும். இந்த பேரை கேட்ட உடனே நம்ம ஜின்னுக்கே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடும். இப்ப நம்மளுக்கு அடுத்து அப்படியே வேற ஒரு ஃப்ரேமா காட்டுவாங்க. அங்க நம்ம ஜின்னு ஒரு ரைடுக்கு போயிருப்பான். அந்த ரைட்ல இப்ப நம்ம ஜின்னுக்கு நிறைய காயங்கள் பட ஆரம்பிச்சிரும். 3 தடவை இந்த ரைட்ல நம்ம 3 தடவை நம்ம ஜின்னு வந்து காயம் பட்டிருக்கும். இதை பார்த்த உடனே இந்த லீடர் சோய் சொல்லுவாரு, இல்ல நீங்க பழைய மாதிரி இல்ல, இதே இது இருக்குல்ல, இதே கேட்டை ஏற்கனவே ரைட் பண்ணும்போது ஒரு இன்ஜூரி கூட இல்லாம அதே மாதிரி வெளியே வந்த ஜின்னு இப்ப 3 தடவை காயம் ஆயிருக்கான், இது கண்டிப்பா நார்மலான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லீடர் சோய் யோசிப்பாரு. அப்படின்னா இதுக்கு ஒரே ஒரு எக்ஸ்பிளனேஷன் மட்டும்தான் இருக்க முடியும், ஏதோ ஒரு பிரச்சனையினாலதான் இந்த ஜின்னு பாதிக்கப்பட்டிருக்கான், அது என்னன்றது தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லீடர் சோய் கேட்பாரு. இதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் இப்படியே போகும். இந்த 3 நாள்ல நம்ம ஜின்னு திரும்ப திரும்பவும் அவன் ஒழுங்காவே சண்டை போடாம நிறைய அடிபட்டு நிறைய காயங்களோட நிறைய மூச்சு வாங்கி ரொம்ப மோசமா தான் சண்டை போடுவான். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே இல்ல இல்ல இதுக்கு மேலையும் இதை தொடர்றது கண்டிப்பா நல்லது கிடையாது, சோ இப்பவே நீங்க வீட்டுக்கு போங்க, நான் உங்களை அப்புறமா கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லீடர் சோய் சொல்லிடுவாரு. நம்ம ஜின்னும் ஒரு பஸ்ல ஏறி இந்த வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருவான். நம்ம ஜின்னுக்கு இப்ப ஒரு சீராங்க் ஹண்டரா அவனோட லைஃப் நல்லாவே போயிட்டு இருக்கு. இந்த சிஸ்டம் வந்துட்டு அப்படியே ஒண்ணு மறைஞ்சிடலாம் போயிடல, அது பெர்மனண்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. நிறைய காசும் இப்ப இவன்ட்ட இருக்கு. ஸோ ஒரு சீராங்க் ஹண்டரா தன்னோட லைஃபை வாழ்ந்தா மட்டும் போதும். ஆனாலும் நம்ம ஜின்னால அப்படி இருக்க முடியல. ஏன் அப்படின்னா அவங்க தங்கச்சி இருக்கால, அந்த தங்கச்சி ஜின் வியூக்யூங்னா யாரு அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஜின்னு யாரு இதை, இந்த பேர் எப்படி உனக்கு தெரியும், எப்படி இதை நீ கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்படி கேட்கும்போது அவங்க தங்கச்சி சொல்லியிருக்கோம், ஏன்னா அந்த பேரை நீ தான் நிறைய தடவை உளறிக்கிட்டே இருந்த உன்னோட தூக்கத்துல, அப்படி யார் அது, அதுவும் இல்லாம அந்த பேரும் உன்னோட பேரும் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தங்கச்சி கேட்டிருக்கோம். இந்த ஒரு விஷயத்த கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ஜின்னோட மனசுக்குள்ள இந்த விஷயம் நிறைய தடவை ஓட ஆரம்பிச்சிருக்கு. இதனாலேயே நம்ம ஜின்னால ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியல எந்த விஷயத்திலையுமே. ஏன் அந்த ஒரு காரணத்தினால கூட தான் இவன் இந்த ரைட்லயுமே ரொம்ப ரொம்ப மோசமா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கான். எத்தனை தடவை கீ சர்க்குலேஷனை யூஸ் பண்ணாலும் சரி, திரும்ப திரும்பவும் நம்ம ஜின் வீக்யூங்கோட ஞாபகம் தான், அதாவது நம்ம அண்ணாத்தையோட ஞாபகம் தான் நம்ம ஜின்னுக்கு வந்துகிட்டே இருக்கும். தன்னால இப்படி ஒரு கனவுல இருந்து வெளிவரவே முடியல, என்ன பண்றது அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப பொறுமையா தன்னோட ரூமுக்கு வருவான். அவனோட வீடு இல்லாம அவனோட ரூம் இருக்கும்ல, சோ அங்கே வருவான். அப்படி அந்த ரூம் அவன் திறக்கும் போது உள்ள லைட்டை போட்டா இந்த கேப்சூலுக்கு பக்கத்திலேயே இந்த ஜிங்கோ நின்னுட்டு ஏதோ ஒரு ஸ்க்ரூ டிரைவரையும் வச்சுக்கிட்டு ரிப்பேர் பண்ற மாதிரி இருப்பான். இதை பார்த்த உடனே அங்கிருந்து வேகமா ஓடி வந்து அப்படியே ஒரு டிராப் கிக்க கொடுத்து என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற என்னோட கேப்சூலுக்கு அப்படின்னு இந்த ஜின்னு போட்டு அவனை அடிப்பான். உடனே இந்த ஜிங்கோ கேட்பான், எதுக்குறா என்னைய அடிச்ச அப்படின்னு. உடனே இந்த ஜின்னும், நான் தான் சொல்லியிருக்கேன்ல இந்த கேப்சூலை தொடாத அப்படின்னு, உனக்கு ஏதாவது வலிக்குதா, நீ ரொம்ப பயந்துட்டியா அப்படின்னு கேப்சூல் கிட்ட தான் போய் கேட்டுக்கிட்டு இருப்பான். நான் உன்னை தொட வேணாம்னு சொன்னேன்ல அப்படின்னு நம்ம ஜின்னு இந்த ஜிங்கோவை பார்த்து கத்துவான். உடனே இந்த ஜிங்கோ சொல்லுவான், நான் ஒன்னும் வேணும்னேலாம் தொடல, அது மட்டும் இல்லாம நீ தான் இந்த கேப்சூலை தூக்கி போட்டுட்டியே, அப்புறம் எதுக்கு இந்த கேப்சூலை பத்தி இவ்வளவு கவலைப்படுற அப்படின்னு கேட்பான். நம்ம ஜின்னு உடனே அது வேற இது வேற, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த ஜிங்கோ சொல்லுவான், அது மட்டுமா என்ன, நீ சும்மா சும்மா நைட்டு நைட்டு கத்திக்கிட்டே இருக்க, ஜின் we கியூங் ஜின் வியூ கியூங் அப்படின்னு, அந்த பேர் யாரு அது யாரு, சும்மா சும்மா எதுக்கு அவரோட பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிற, பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாம் என்கிட்ட வந்து கேக்குறாங்க, நான் அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றது அப்படின்னு இந்த ஜிங்கோ கேட்பான். இந்த பேரை கேட்ட உடனே நம்ம ஜின்னு ஒரு மாதிரி ஸ்டார்டில் ஆயிடுவான். அப்படியே என்ன பேசுறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருப்பான். உடனே இந்த ஜிங்கோ பக்கத்துல வந்து, ஓஹோ இந்த பேரை கேட்டோனே சார் அதிர்ச்சி ஆகுறாரா, அப்படின்னா அது யாரு, ஏதாவது பொண்ணா, கியூட்டான பொண்ணோ அப்படின்னு கேட்பானா. முதல்ல வெளியே போடா அப்படின்னு கத்தி அவனையும் வெளில துரத்திடுவான் நம்ம ஜின்னு. இப்ப நம்ம ஜின்னுக்கு திரும்பியும் நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இந்த போர் ஆரம்பிக்கும். இந்த பக்கம் ஜின் ஃபேமிலி, இந்த பக்கம் அந்த மவுண்ட் ஹெங்ஸ் வார்டு செக்ட். இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை ஆரம்பிச்சோடனே ரெண்டு குரூப்பும் வேகமா வந்து இந்த சண்டையை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பேட்டில் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு மேல இருந்து இந்த பேட்டில் எல்லாத்தையும் நம்ம ஜின் ஃபேமிலியோட ஹெட்டான நம்ம அண்ணாத்த பாத்துக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு பின்னாடி நின்னுக்கிட்டு இருக்கிற இந்த ஹெட் எல்டர், அதாவது இந்த தாத்தோ இருக்கார்ல, அவன் ஒரு மாதிரி சிரிக்க ஆரம்பிப்பான். டக்குன்னு அவனோட பிளான் ஸ்டார்ட் ஆகும். இதை பார்த்த உடனே பயந்து போய் நம்ம ஜின்னு திரும்பி அவனோட கனவுல இருந்து எந்திரிப்பான். சோ இது நம்ம ஜின்னுக்கு வர கனவு தான். ஒவ்வொரு ராத்திரியும் இந்த கனவு வர்றதுனாலதான் நம்ம ஜின்னு ஒரு மாதிரி பயத்திலேயே இருக்கான். இப்ப இந்த கனவு இன்னும் தெளிவா அவனுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இது நடக்க போற விஷயம். இதை நினைச்சுதான் நம்ம ஜின்னு பயந்துகிட்டே இருக்கான். உடனே நம்ம ஜின்னு இங்க இருந்து கத்துவான், நான் மட்டும் என்ன பண்ண முடியும், என்னால மட்டும் அந்த முரி வேர்ல்டுல போய் அப்படி என்ன பண்ணிட முடியும், அந்த முரி வேர்ல்டுல அத்தனை பேர் அந்த போர்ல சண்டை போடுறாங்க, அவங்க எல்லாராலையும் பண்ண முடியாத ஒரு விஷயத்தையா நான் போய் பண்ணிட போறேன்? ஏன் அந்த போர்ல ஜோப்பில விட ஸ்ட்ராங்கான ஆளுங்க எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாரையும் என்னால மட்டும் எப்படி சமாளிக்க முடியும், இந்த போர்ல நான் போய் என்ன பண்ண போறேன், இந்த உலகத்துல நான் வெறும் ஒரு மாசம் மட்டும்தான் வாழ்ந்திருக்கேன், எனக்கும் அந்த உலகத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இதே மாதிரி நான் என்ன பண்ணாலும் சரி, ஜின் வியூக்யூங்கால இனிமேல் அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. அப்படி இருக்கிறப்ப இதை நான் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் ஒரு மாதிரி கவலையா மாறிட்டு அப்படியே யோசிப்பான். இந்த நியூஸ் எல்லாத்தையும் நம்ம ஹியூக் மியூஜின் போயிட்டு ஜின் வியூக்யூங் கிட்ட சேர்த்துருவான். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பிளான் பண்ண வேண்டியது ஜின் வியூக்யூங் தான். இதுல என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு அவன் ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அவனோட போன் ரிங் ஆக ஆரம்பிச்சிரும். அந்த போன்ல பேசுறது, கால் பண்றது வேற யாரும் கிடையாது, நம்ம லீடர் சோய் தான். நம்ம லீடர் சோயி ஃபோன் பண்ணி நம்ம ஜின் கிட்ட அப்படி என்ன பேச போறாரு, இது எல்லா பிரச்சனையும் நம்ம ஜின்னு எப்படி சமாளிக்க போறான், திரும்பி அவன் முரிம் வேர்ல்டுக்கு போவானா மாட்டானா, இது எல்லாத்தையும் தான் நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.